திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தில் பாருங்கள், கோவிலில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையாங்கிற மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க. திருச்செந்தூர் வந்து அறுபடை வீட்டில் இரண்டாவது படை வீடு. இவர் தான் ஜெயந்திநாதர். திருச்செந்தூரில் முருகனுக்கு நிறைய உற்சவர் சிலை உண்டு. அதில் இவர் ஜெயந்திநாதர். இந்த சூரனை மாமரமாக மாறிய சூரனை கொஞ்சம் நேரத்தில் அழிக்க போகிறார். இந்த மரம் ஏன் மரமாக மாறுறான்னா, மரம் தான் வேர் பிடிச்சிருக்கும், கிளைகள் இருக்கும். அந்த கிளைகளில் நமக்கு ஆணவம், கன்மம், மாயை, ஆத்திரம், கோபம், அகங்காரம் அப்படிங்கிற எல்லா துர்குணங்களும் தான் கிளைகள். அது வேர் விட்டு இருக்கும். அதனால தான் முருகப்பெருமான் அந்த மரத்தை அழிக்கிறார். சூரபத்மன் மரமாக மாறினதுக்கு உருவகம் அதுதான் காரணம். வேல் எடுத்துக்கிட்டு வராங்க. இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் வந்து கடல் கரையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அறுபடை வீடு. அதே மாதிரி திருச்செந்தூரில் பெரிய கோவில், அறுபடை வீட்டிலேயே மிக பிரம்மாண்டமான கோவில் திருச்செந்தூர் கோவில் தான். அதே மாதிரி அந்த ராஜகோபுரம் வழியாக எதுவுமே, ராஜகோபுரம் வந்து நாளைக்கு கல்யாணத்தப்ப மட்டும்தான் அந்த கோபுர வாசலை திறப்பாங்க. மிக பெரிய ராஜகோபுரம், 137 அடி உயரத்தில் 7 நிலையுடன் கூடிய பிரம்மாண்டமான ராஜகோபுரம். ரொம்ப புகழ்வாய்ந்த கோவில் வந்து நம்மளுடைய திருச்செந்தூர் கோவில். பாருங்கள், பக்தர்கள் எவ்வளவு ஆர்ப்பரிப்பாக, அதாவது 6 நாளும் சாப்பிடாம ஒரு பொழுது இருக்குது, அல்லது வெறும் மிளகு தண்ணி குடிச்சிக்கிட்டு அப்படி அவங்க வந்து இருப்பாங்க. இந்த கடல் அலை இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. முருகன் வந்து ஜெயந்திநாதர் இப்போ சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் கண்ணாடி முன்னாடி போய் நின்று சாயா அபிஷேகம் கண்டருள்வார். கண்ணாடி பார்த்தோன்னா என்ன கிடைக்கும்? நம்ம உருவம் தாங்க தெரியும். அப்போ தான்கிறது தான் தெரியும். தான்கிற கர்வத்தை அழிக்கிறதுக்கு தான் முருகன் வருடா வருடம் சூரசம்ஹாரம் செய்கிறார்.